என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த 108 எண்களை தினமும் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நான் சொல்வதற்கு தயார். இந்த எண் வெறும் எண்ணாக அல்ல, அது ஒரு சக்தி மையம், ஒரு தெய்வீக சக்தி, உன் வாழ்க்கைக்கு செல்வம், வளம் மற்றும் அமைதி தரும் ஒரு சக்தி. என் பிள்ளையே, நீ இதை நம்பினால் உன் வாழ்க்கையில் திடீரென்று அன்எக்ஸ்பெக்டட் பண வரவு உண்டாகும். உன் வீட்டில் செல்வம் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தும் போது உன் மனதில் ஒரு விசேஷ சக்தி உருவாகும். அந்த சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலை மூலையிலும் பரப்பி நீ எதிர்பாராத பண வரவுகளை உண்டாக்கும். உன் மனதில் இருக்கும் அச்சம், பயம், சந்தேகம், ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். நீ இந்த 108 எண்ணை நினைத்து கணக்கில் எழுதினால், நோட்டு புத்தகத்தில் பதிவு செய்தால் அது உன் வாழ்க்கைக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக மாறும். உன் மனதில் இந்த எண்ணை நம்பிக்கையுடன் வைத்தால் நீ எதிர்கால பணப்பிரச்சினைகளில் வெற்றி அடைவாய். உன் பணநிலை உறுதியுடன் உயரும். அன்எக்ஸ்பெக்டட் பண வரவு உன் வீட்டில் நிகழும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த 108 எண் ஒரு சக்தி மையமாக இருக்க வேண்டும். அந்த எண் உன் வீட்டில் செல்வம், வளம் மற்றும் அமைதியை உருவாக்கும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளமாக வளர்ந்திடுவர். உன் மனதில் நிறைந்த நம்பிக்கை இந்த செயலுக்கு உயிரூட்டும். அது உன் வாழ்க்கையை செல்வத்தால் நிரப்பும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தும் போது உன் மனதில் ஒரு அற்புத சக்தி உருவாகும். அந்த சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலை மூலையிலும் பரப்பி தீய சக்திகளை தள்ளி விடும். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து பிள்ளைகள் வளமாக ஆரோக்கியமாக வளர்ந்திடுவர். உங்கள் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிரம்பும். நீ அந்த 108 எண்ணை பயன்படுத்தி மனதில் நம்பிக்கையுடன் செயல்படும்போது உன் மனதில் இருக்கும் அச்சம், பயம், சந்தேகம், ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். உன் செயல் உன் குடும்ப உறவுகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பேராசீர்வாதமாக மாறும். உங்கள் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வளம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இந்த 108 எண் உன் வாழ்க்கைக்கு ஒரு தெய்வீக சக்தியாகும் என்பதை உணர்ந்துவிட்டாயா? அது வெறும் எண் அல்ல, அது உன் மனதை தூய்மையுடன் நிரப்பும் சக்தியையும் உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் வரவழைக்கும் சக்தியையும் கொண்டுள்ளது. உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் இந்த எண் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும். உன் வாழ்க்கையில் திடீரென்று பணவரவு உண்டாகும். நீ அந்த 108 எண்ணை பயன்படுத்தி மனதில் நம்பிக்கையுடன் வாழும் போது உன் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வளத்தால் நிரம்பும். உன் மனதில் உள்ள அன்பும் விசுவாசமும் நேர்மையும் இந்த எண்ணை சக்தி வாய்ந்ததாக மாற்றும். அது உன் குடும்பத்தின் வாழ்விலும் பிள்ளைகளின் எதிர்காலத்திலும் அதிசயங்களை நிகழ்த்தும்.
நீ அந்த செயலை தொடர்ந்து செய்தால் உன் மனதில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களும் அச்சங்களும் பயங்களும் ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் செல்வம் இவை அனைத்தாலும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து பிள்ளைகள் வளமாக வளர்ந்திடுவர். உங்கள் வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தி தினமும் மனதில் நினைத்து நம்பிக்கையுடன் வாழும் போது உன் வாழ்க்கை திடீரென்று பணவரவை பெறும். உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். பிள்ளைகள் வளமாக ஆரோக்கியமாக வளர்ந்திடுவர். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த செயல் தெளிவாக இருக்கட்டும். இந்த 108 எண் உன் வாழ்க்கைக்கு திடீர் பணவரவை, செல்வத்தை, மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டுவரும் என்பதை உணர்ந்துவிட்டாயா? உன் நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் மனசாந்தி இந்த செயலுக்கு உயிரூட்டும். அது உன் குடும்பத்தின் வாழ்விலும் உன் வாழ்க்கையிலும் அதிசயங்களை நிகழ்த்தும். என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இது கேட்கும் போது உன் உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய சக்தி எழும். நீ இன்று 108 எண்ணை பற்றி கேட்டாய். இந்த 108 எண்கள் வெறும் எண்கள் அல்ல, அவை உன் வாழ்க்கையின் நிதி நிலையை மாற்றும், செல்வம், வளம், மகிழ்ச்சி ஆல் these அனைத்தையும் தரும் ஒரு சக்தியாக இருக்கின்றன. என் பிள்ளையே, இந்த எண் உன் வாழ்க்கைக்கு ஒரு தெய்வீக குறியீட்டாகும். நீ அதை பயன்படுத்தினால் உன் வாழ்க்கையில் திடீர் பணவரவு நிகழும். அன்எக்ஸ்பெக்டட் செல்வம் உன் வீட்டிற்குள் நுழையும். உன் குடும்ப உறவுகள் வளமாக இணைந்து வளர்வார்கள். நீ இந்த 108 எண்ணை தினமும் நினைத்தால் உன் மனதில் ஒரு விசேஷ சக்தி உருவாகும். அந்த சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலை மூலையிலும் பரப்பி நீ எதிர்பாராத பண வரவுகளை உண்டாக்கும். உன் மனதில் இருக்கும் அச்சம், பயம், சந்தேகம் ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ 108 எண்ணை பயன்படுத்தும் போது அது உன் வாழ்க்கைக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக மாறும். உன் மனம் இதை நம்பியால் இந்த எண் உன் வாழ்க்கையில் அன்எக்ஸ்பெக்டட் பண வரவுகளை, செல்வத்தை, வளத்தை உருவாக்கும். உன் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் ஆல் these அனைத்தும் நிரம்பும். பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளமாக வளர்ந்திடுவர். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து ஒற்றுமையுடன் இணைந்திருப்பார்கள். நீ இந்த 108 எண்ணை நினைத்து கணக்கில் எழுதி நோட்டு புத்தகத்தில் பதிவு செய்தால் அது உன் வாழ்க்கையில் செல்வத்தை வரவழைக்கும் சக்தியாய் மாறும். உன் மனதில் இந்த எண்ணை நம்பிக்கையுடன் வைத்தால் நீ எதிர்கால பணப்பிரச்சினைகளில் வெற்றி அடைவாய். உன் பணநிலை உறுதியுடன் உயரும். அன்எக்ஸ்பெக்டட் பண வரவு உன் வீட்டில் நிகழும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த 108 எண் ஒரு சக்தி மையமாக இருக்க வேண்டும். அந்த எண் உன் வீட்டில் செல்வம், வளம் மற்றும் அமைதியை உருவாக்கும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளமாக வளர்ந்திடுவர்.
உன் மனதில் நிறைந்த நம்பிக்கை இந்த செயலுக்கு உயிரூட்டும். அது உன் வாழ்க்கையை செல்வத்தால் நிரப்பும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தும்போது உன் மனதில் ஒரு அற்புத சக்தி உருவாகும். அந்த சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலை மூலையிலும் பரப்பி தீய சக்திகளை தள்ளி விடும். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து பிள்ளைகள் வளமாக ஆரோக்கியமாக வளர்ந்திடுவர். உங்கள் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிரம்பும். நீ அந்த 108 எண்ணை பயன்படுத்தி மனதில் நம்பிக்கையுடன் செயல்படும்போது உன் மனதில் இருக்கும் அச்சம், பயம், சந்தேகம், ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். உன் செயல் உன் குடும்ப உறவுகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பேராசீர்வாதமாக மாறும். உங்கள் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வளம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இந்த 108 எண் உன் வாழ்க்கைக்கு ஒரு தெய்வீக சக்தியாகும் என்பதை உணர்ந்துவிட்டாயா? அது வெறும் எண் அல்ல, அது உன் மனதை தூய்மையுடன் நிரப்பும் சக்தியையும் உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் வரவழைக்கும் சக்தியையும் கொண்டுள்ளது. உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் இந்த எண் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும். உன் வாழ்க்கையில் திடீரென்று பணவரவு உண்டாகும். நீ அந்த 108 எண்ணை பயன்படுத்தி மனதில் நம்பிக்கையுடன் வாழும் போது உன் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வளத்தால் நிரம்பும். உன் மனதில் உள்ள அன்பும் விசுவாசமும் நேர்மையும் இந்த எண்ணை சக்தி வாய்ந்ததாக மாற்றும். அது உன் குடும்பத்தின் வாழ்விலும் பிள்ளைகளின் எதிர்காலத்திலும் அதிசயங்களை நிகழ்த்தும். நீ அந்த செயலை தொடர்ந்து செய்தால் உன் மனதில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களும் அச்சங்களும் பயங்களும் ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் செல்வம் இவை அனைத்தாலும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து பிள்ளைகள் வளமாக வளர்ந்திடுவர். உங்கள் வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தி தினமும் மனதில் நினைத்து நம்பிக்கையுடன் வாழும் போது உன் வாழ்க்கை திடீரென்று பணவரவை பெறும். உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். பிள்ளைகள் வளமாக ஆரோக்கியமாக வளர்ந்திடுவர். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த செயல் தெளிவாக இருக்கட்டும். இந்த 108 எண் உன் வாழ்க்கைக்கு திடீர் பணவரவை, செல்வத்தை, மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டுவரும் என்பதை உணர்ந்துவிட்டாயா? உன் நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் மனசாந்தி இந்த செயலுக்கு உயிரூட்டும். அது உன் குடும்பத்தின் வாழ்விலும் உன் வாழ்க்கையிலும் அதிசயங்களை நிகழ்த்தும். என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, நீ இன்று 108 எண்கள் பற்றி கேட்கும் போது உன் மனதில் ஒரு விசேஷ சக்தி எழும். இந்த 108 எண்கள் வெறும் எண்ணுகள் அல்ல, அவை உன் மனதை, உன் வீட்டை, உன் குடும்பத்தை, உன் வாழ்க்கையை செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரப்பும் சக்தியை கொண்டுள்ளன.
என் பிள்ளையே, நீ இந்த எண்ணை தினமும் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கையில் திடீரென்று பணவரவு, அன்எக்ஸ்பெக்டட் செல்வம், எதிர்பாராத வளம், ஆல் these அனைத்தும் உன் வீட்டில் நிகழும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தும் போது உன் மனதில் ஒரு விசேஷ சக்தி உருவாகும். அந்த சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலை மூலையிலும் பரப்பி நீ எதிர்பாராத பண வரவுகளை உண்டாக்கும். உன் மனதில் இருக்கும் அச்சம், பயம், சந்தேகம், ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். நீ இந்த 108 எண்ணை நினைத்து கணக்கில் எழுதி நோட்டு புத்தகத்தில் பதிவு செய்தால் அது உன் வாழ்க்கைக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக மாறும். உன் மனதில் இந்த எண்ணை நம்பிக்கையுடன் வைத்தால் நீ எதிர்கால பணப்பிரச்சினைகளில் வெற்றி அடைவாய். உன் பணநிலை உறுதியுடன் உயரும். அன்எக்ஸ்பெக்டட் பண வரவு உன் வீட்டில் நிகழும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த 108 எண் ஒரு சக்தி மையமாக இருக்க வேண்டும். அந்த எண் உன் வீட்டில் செல்வம், வளம் மற்றும் அமைதியை உருவாக்கும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளமாக வளர்ந்திடுவர். உன் மனதில் நிறைந்த நம்பிக்கை இந்த செயலுக்கு உயிரூட்டும். அது உன் வாழ்க்கையை செல்வத்தால் நிரப்பும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தும் போது உன் மனதில் ஒரு அற்புத சக்தி உருவாகும். அந்த சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலை மூலையிலும் பரப்பி தீய சக்திகளை தள்ளி விடும். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து பிள்ளைகள் வளமாக ஆரோக்கியமாக வளர்ந்திடுவர். உங்கள் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிரம்பும். நீ அந்த 108 எண்ணை பயன்படுத்தி மனதில் நம்பிக்கையுடன் செயல்படும்போது உன் மனதில் இருக்கும் அச்சம், பயம், சந்தேகம், ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். உன் செயல் உன் குடும்ப உறவுகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பேராசீர்வாதமாக மாறும். உங்கள் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வளம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இந்த 108 எண் உன் வாழ்க்கைக்கு ஒரு தெய்வீக சக்தியாகும் என்பதை உணர்ந்துவிட்டாயா? அது வெறும் எண் அல்ல, அது உன் மனதை தூய்மையுடன் நிரப்பும் சக்தியையும் உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் வரவழைக்கும் சக்தியையும் கொண்டுள்ளது. உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் இந்த எண் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும். உன் வாழ்க்கையில் திடீரென்று பணவரவு உண்டாகும். நீ அந்த 108 எண்ணை பயன்படுத்தி மனதில் நம்பிக்கையுடன் வாழும் போது உன் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வளத்தால் நிரம்பும். உன் மனதில் உள்ள அன்பும் விசுவாசமும் நேர்மையும் இந்த எண்ணை சக்தி வாய்ந்ததாக மாற்றும். அது உன் குடும்பத்தின் வாழ்விலும் பிள்ளைகளின் எதிர்காலத்திலும் அதிசயங்களை நிகழ்த்தும். நீ அந்த செயலை தொடர்ந்து செய்தால் உன் மனதில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களும் அச்சங்களும் பயங்களும் ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் செல்வம் இவை அனைத்தாலும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து பிள்ளைகள் வளமாக வளர்ந்திடுவர். உங்கள் வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும்.
நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தி தினமும் மனதில் நினைத்து நம்பிக்கையுடன் வாழும் போது உன் வாழ்க்கை திடீரென்று பணவரவை பெறும். உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். பிள்ளைகள் வளமாக ஆரோக்கியமாக வளர்ந்திடுவர். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த செயல் தெளிவாக இருக்கட்டும். இந்த 108 எண் உன் வாழ்க்கைக்கு திடீர் பணவரவை, செல்வத்தை, மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டுவரும் என்பதை உணர்ந்துவிட்டாயா? உன் நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் மனசாந்தி இந்த செயலுக்கு உயிரூட்டும். அது உன் குடும்பத்தின் வாழ்விலும் உன் வாழ்க்கையிலும் அதிசயங்களை நிகழ்த்தும். என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த 108 எண்கள் பயன்படுத்தப்பட்டால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நான் விளக்கப் போகிறேன். இந்த எண்கள் வெறும் எண்கள் அல்ல, அவை உன் மனதை, உன் வீட்டை, உன் குடும்பத்தை, உன் வாழ்க்கையை செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரப்பும் ஒரு சக்தியாக இருக்கின்றன. என் பிள்ளையே, நீ இதை நம்பினால் உன் வாழ்க்கையில் திடீரென்று பணவரவு, அன்எக்ஸ்பெக்டட் செல்வம், எதிர்பாராத வளம், ஆல் these அனைத்தும் உன் வீட்டில் நிகழும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தும் போது உன் மனதில் ஒரு விசேஷ சக்தி உருவாகும். அந்த சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலை மூலையிலும் பரப்பி நீ எதிர்பாராத பண வரவுகளை உண்டாக்கும். உன் மனதில் இருக்கும் அச்சம், பயம், சந்தேகம், ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். நீ இந்த 108 எண்ணை நினைத்து கணக்கில் எழுதி நோட்டு புத்தகத்தில் பதிவு செய்தால் அது உன் வாழ்க்கைக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக மாறும். உன் மனதில் இந்த எண்ணை நம்பிக்கையுடன் வைத்தால் நீ எதிர்கால பணப்பிரச்சினைகளில் வெற்றி அடைவாய். உன் பணநிலை உறுதியுடன் உயரும். அன்எக்ஸ்பெக்டட் பண வரவு உன் வீட்டில் நிகழும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த 108 எண் ஒரு சக்தி மையமாக இருக்க வேண்டும். அந்த எண் உன் வீட்டில் செல்வம், வளம் மற்றும் அமைதியை உருவாக்கும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளமாக வளர்ந்திடுவர். உன் மனதில் நிறைந்த நம்பிக்கை இந்த செயலுக்கு உயிரூட்டும். அது உன் வாழ்க்கையை செல்வத்தால் நிரப்பும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தும் போது உன் மனதில் ஒரு அற்புத சக்தி உருவாகும். அந்த சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலை மூலையிலும் பரப்பி தீய சக்திகளை தள்ளி விடும். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து பிள்ளைகள் வளமாக ஆரோக்கியமாக வளர்ந்திடுவர். உங்கள் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிரம்பும். நீ அந்த 108 எண்ணை பயன்படுத்தி மனதில் நம்பிக்கையுடன் செயல்படும்போது உன் மனதில் இருக்கும் அச்சம், பயம், சந்தேகம், ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். உன் செயல் உன் குடும்ப உறவுகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பேராசீர்வாதமாக மாறும். உங்கள் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வளம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இந்த 108 எண் உன் வாழ்க்கைக்கு ஒரு தெய்வீக சக்தியாகும் என்பதை உணர்ந்துவிட்டாயா?
அது வெறும் எண் அல்ல, அது உன் மனதை தூய்மையுடன் நிரப்பும் சக்தியையும் உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் வரவழைக்கும் சக்தியையும் கொண்டுள்ளது. உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் இந்த எண் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும். உன் வாழ்க்கையில் திடீரென்று பணவரவு உண்டாகும். நீ அந்த 108 எண்ணை பயன்படுத்தி மனதில் நம்பிக்கையுடன் வாழும் போது உன் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வளத்தால் நிரம்பும். உன் மனதில் உள்ள அன்பும் விசுவாசமும் நேர்மையும் இந்த எண்ணை சக்தி வாய்ந்ததாக மாற்றும். அது உன் குடும்பத்தின் வாழ்விலும் பிள்ளைகளின் எதிர்காலத்திலும் அதிசயங்களை நிகழ்த்தும். நீ அந்த செயலை தொடர்ந்து செய்தால் உன் மனதில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களும் அச்சங்களும் பயங்களும் ஆல் these அனைத்தும் நீங்கி உன் மனம் மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் செல்வம் இவை அனைத்தாலும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் வலிமையடைந்து பிள்ளைகள் வளமாக வளர்ந்திடுவர். உங்கள் வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும். நீ இந்த 108 எண்ணை பயன்படுத்தி தினமும் மனதில் நினைத்து நம்பிக்கையுடன் வாழும் போது உன் வாழ்க்கை திடீரென்று பணவரவை பெறும். உன் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இணைந்து வாழ்வார்கள். பிள்ளைகள் வளமாக ஆரோக்கியமாக வளர்ந்திடுவர். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இந்த செயல் தெளிவாக இருக்கட்டும். இந்த 108 எண் உன் வாழ்க்கைக்கு திடீர் பணவரவை, செல்வத்தை, மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டுவரும் என்பதை உணர்ந்துவிட்டாயா? உன் நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் மனசாந்தி இந்த செயலுக்கு உயிரூட்டும். அது உன் குடும்பத்தின் வாழ்விலும் உன் வாழ்க்கையிலும் அதிசயங்களை நிகழ்த்தும்.